முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் மாணவிகள் இருவர் புகைப்படம் எடுக்க சென்று நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவத்தை காட்டும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. முள்ளியவளை பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் தரம் பத்தில் கல்வி கற்கின்ற மூன்று மாணவிகள் நேற்று மதியம் முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணிக்கு சென்றுள்ளனர். மூவரும் கேணியில் இருந்தபோது இருவர் நீரில் இறங்கி இருக்க மற்றவர் புகைப்படம் எடுத்துள்ளார். திடீரென இருவரும் நீரில் மூழ்கிய நிலையில் மற்றைய யுவதி அவர்களை காப்பாற்ற முயன்று அது பயனற்று போக குறித்த யுவதி அயலவர்களை அழைத்து அவர்களை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலி வெளியாகியுள்ளது.